ஹலோ மக்களே,
ஸோ அவ்வளோதான். லேட்டாக வந்துட்டாரு.
ஓகே,
லேட்டா வந்துட்டாரு.
லேட்டாக வந்துட்டு ஃபைல் போட்டு
ஃபைன் போட்டு தான் உள்ள அனுப்பிச்சிருக்கோம்.
அக்கௌண்டர் இன்னைக்கு போகும்போது எதனா சாப்பிட வச்சு திருப்தியா அனுப்புனாதான்.
சாப்பிட வச்சுலாம் கிடையாது, ஓகேவா?
ஆ
ஏதாவது சேலஞ்ச் பண்ணுங்க, வாங்கி தரேன், அவ்வளவுதான்.
ஆ நீங்க
அது நம்ம ப்ரொசீஜர்ல இல்லையே.
சேலஞ்செல்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டோம்.
சும்மா உங்களுக்கு கொடுத்துருவாங்களா எல்லாத்தையும் ஈஸியா?
நாங்க லேட்டா வந்தா திட்டுவாரு, அடிப்பாரு.
ஆ ஆ
இவர் லேட்டா வந்தா
நான் எப்ப அடிச்சிருக்கிறேன்?
சேலஞ்ச் பண்ணுவாராம்.
சேலஞ்சு பண்ணுவாராம்.
இது போங்க ஆட்டம்.
சேலஞ்ச் சேலஞ்சு பண்றீங்களா?
மாப்ப கட்சி வேற.
சாப்பாடு இருக்குது இல்லையா? கிடையாது, அவ்வளவுதான். நான் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
ஏ வா பண்ணலாம்டா.
ஓ சோறு தான்ண்ணா எங்களுக்கு சேலஞ்ச் முக்கியம். ஆ
சேலஞ்சு முக்கியம்.
சேலஞ்ச் சோறு முக்கியம்.
பைத்தியக்காரா உலக
பண்ணிடலாம், சேலஞ்ச் பண்ணிடலாம்.
ஓகேவா? சரி, சேலஞ்ச் என்னன்னு
என்னன்னு சொல்றேன்.
என்ன சேலஞ்சு?
சொல்லிடுறேன் மக்களே. சேலஞ்ச் என்னன்னா, கண்ணை மூடிக்கிட்டு தியானம் பண்ணணும், அதான் சேலஞ்ச்.
சரி,
யாரு கடைசி வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
கண்ணை திறக்கக்கூடாது, யாரை எப்படி வேணாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம், அதான் சேலஞ்ச்.
ஓகேண்ணா, சரிண்ணா.
தீனா
ஆ அண்ணா, நம்ம கடைசி வரைக்கும் யாருமே கண்ணை திறந்தா எல்லாருக்குமே உண்டானா?
அது அவர்கிட்ட தான் நான் கேட்கணும்.
அதை முதல்ல கேட்டுருக்கீங்க நம்ம.
விடு கேட்டுக்கலாம். அண்ணன் இங்கதான் இருக்காப்ல.
சரி, எப்படின்னா லாஸ்டே கேட்க போறது தான், எப்படியும் சாப்பிட போறது தான்.
தம்பி அண்ணன் இருக்காரான்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
ஓ
இவன் நம்ம இவன் பேர் என்ன என்ன சொல்றது நானு? ஆஹ் தீபக்கு அண்ணன் இருக்காப்லன்னு கண்ணை திறந்து பாரு.
ஆனா ஓ சோதாண்ணா நின்னு இருக்காரு.
ஏய் அவன் ஆனா அவன் கண்ணை திறந்து பாத்துட்டான், அவுட் அவன். ஜட்ஜி இருக்காரா இல்லையா? ஜட்ஜி ஹைகோர்ட்லயா?
ஹைகோர்ட்ல இருப்பாரு,
அப்ப நம்ம ஜட்ஜி
சூப்பர் காமெடி. நம்மளுக்கு எதிரில் இருப்பாரு.
பாத்ரூம்ல இருப்பாரு.
இது ஜோக்கா? இல்ல நான் கேக்குறது ஜோக்கா?
இப்போ வந்து புது ரூல், அமைதியா இருக்கணும்,
நோ சச்சனா, இவன் கேம் விளையாடுறாங்கன்னா கட்டி பூசி ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா இவனுக்கு. அவனா தடுவுறான், இவனா முத்தம் குத்துனா.
ஓ
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
என்னடா இவ்வளவு பண்ணுறாங்க? நம்ம பக்கத்துல எதுல வந்துட போறாங்க, நம்ம எது ஓடிடலாமா?
ஆமா விட்டா ஏன் நீ பக்கத்துல வந்து நீ ஒரு பக்கம் சரி போறியா?
ஏய் தீனா கம்முனு என்ஜாய் பண்றவன்.
நம்ம நம்ம தனியா போயிடலாம் வாங்க.
நம்ம தனியா போயிடலாமாவா? நோ.
பேசக்கூடாது.
ஆமா, கிஸ் அடிக்கிறான், பேசாம உட்காருவான். அவனுக்கு இவன் கிஸ் அடிக்கிறான், இன்னொருத்தன் என்ன பண்ண போறானோ அவனுக்கு தெரியும். நோ, நான் எதனா பண்ணலாமாண்ணா?
நீ பண்ணா ஆனா கண்ணை திறக்காம பண்ணணும்.
எங்க இருக்கானே தெரிய மாட்டேன். மாறி கீறி எங்க வேற இடத்துல வச்சனா
அப்ப அவனுங்க எப்படி பண்ணானுங்க கண்ணை திறக்காம?
நீ சொல்றப்பனா, நீ கண்ணு வந்து பண்ணுன்னு சொல்றப்ப நீ இவன் வந்து இவன் கெட்ட ஒருத்தன் ஒருத்தன் அந்த புறம்போக்கு அவன் எந்த மைண்ட் செட்ல குத்தான் தெரியுமாண்ணா? நூறு வருஷத்துக்கு காஞ்சி போயிருப்பானு பத்தியா ஒரு ஆம்பளைங்க, அந்த மைண்ட் செட்ல குத்தானா? அவன் கஷ்டம் எனக்குதான் தெரியும். இன்னும் இந்த கேம்ல கொடுக்கானா தெரியாத சோப்பு காசு போட்டு பண்ணிட்டானா.
ஆனா கொசுதான் வரீங்க. வேற என்ன இருக்குதானா?
என்னண்ணா
இந்த அளவுக்கு எடுக்குதுப்பா.
என்னடா அடிக்குது?
என்னண்ணாச்சு?
ஆ எனக்கு என்ன போற கொம்பு உக்காருடா.
சூர்யா எனக்கு ஏதோ பண்றாங்க, அது மட்டும் தெரியுது.
ஐயே வாங்கில அடுக்கிற.
ஆமா கர்ப்பமா இருக்கிறேன். ஓ
அதுக்குள்ளவா? இப்பதானே மொத்தம் மொத்தம்னு சொன்னீங்க.
ஆமாடா, கண்ணில் தண்ணி ஊத்துற அளவுக்கு அடிக்கிறா கர்ப்பம். எவன் வச்சா தானடா மூக்குல சுகர். சை ஐயோ, அந்த முத்தம் குத்தவனும் அவனோட இது மோசமா இருக்குடா. அவன் பல்லு தேய்ச்சானா கூட ஒரு வேளை பல்லு தேய்க்க அப்புறம் செகண்ட் டைம் ட்ரை பண்ணானான்னு தெரியல. அந்த அளவுக்கு நான் தெரியுது. சி நோ கேமா என்னண்ணா இது?
கேம் தான்.
இது இவ்வளவு பண்ணுவானுங்க.
ஓகே, லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். ஓகேவா? Last five minutes.
சரி நான் உயிரோட சா சாவத்துக்கா? சசேனா சசேனா இருக்கியா போயிட்டியாண்ணா?
அப்பா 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 டே.
நாங்க தானே பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாதா? ஜெயிச்சா என்னண்ணா தருவேன்? ஒருத்தனா முத்தம் கொடுக்குறான், ஒருத்தனா என்னத்தை காட்டினான்னு தெரியல, நான் தெரியுது. சோறு கோசம் மானம் சூடு சொன்னெல்லாம் போயிடுச்சுண்ணா. ஏழு தடவை கூப்பிட்டேண்ணா, சவுண்டு மட்டும் கொடுக்க மாட்டேண்ணா. கேம் ரூல்ஸ் படி நாங்க தானே பேசக்கூடாது, நீ ஏன்னா பேச மாட்ற? இந்த மூணு பேர்ல நான் தானே ஃபர்ஸ்ட் வருவேன். கவலைப்படாத, உனக்கு ரொம்பலாம் சொல்ல வைக்க மாட்டேன், அதோட அதிகமாக வைப்பேன். பாரு நான் யாருன்னு காட்டுறேன்.
என்ன சூர்யா வந்து விட்டு வந்துட்டோம்.
ஆமாண்ணா, நம்ம போயிடலாமா?
ஆ அங்க பாரு அவன் என்ன எதுக்கு
என்ன வண்டியை விட்டு போயிடலாம் சாப்பிட்டுக்க.
வீட்டுக்கு போயிடலாம்.
வீட்டுக்கு போயிடலாம், அது பிரச்சனை இல்ல.
சாப்பிடு நோ, இவ்வளவு நேரம் கேம் இல்லைன்னே அதுக்குதான் சாப்பிட்டுக்கு.
கேமா எங்க கேமு? அவனை கலாய்க்கிறது தான் கேமு. ஓகே பத்தி அங்க போடுறான், என்னென்ன பண்றான் பாடுறான், அங்க போடுறான்.
ஓ, நீங்க அங்க பாருங்க.
கடவுளே எப்படியா ஜெயிச்சிடணும். நித்யானந்தா கடவுளே, உங்க கருணை என் கூட இருக்கணும். உங்க ஸ்டைலை நான் ஃபாலோ பண்றேன்.
பைத்தியமே பண்ணுகிறாருன்னா என்னன்னா கையில தூக்குறாரு ஆகாயத்துல.
என்ன பண்ணுறாருண்ணா? அவன் சும்மாவே பரவி பைத்தியம்.
பரவி
பாரு, இல்ல
பிறவி அது பரவி இல்ல. ஆனா பசினா.
A few moments later.
என்ன பண்ணிட்டீங்க? நான் எவ்வளவு நேரம் உட்காருங்க நானு
நீ பைத்தியமே பண்ணிருந்தா.
ஐயோ
பைத்தியம் மாதிரியா? எனக்கு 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 அதெல்லாம் மேட்டர் கிடையாது.
நீ நித்யானந்தா மாதிரி
இதெல்லாம் நீ தானே சொன்ன இது கேமு அப்பதான் விளையாட சொல்ல. எனக்கு அதெல்லாம் உண்டா? எனக்கு அதெல்லாம் வரவே வேணாம்.
மாப்பிள கங்க்ராச்சுலேஷன்.
எனக்கு அந்த எனக்கு வந்து இப்போ என்னை வந்து
ஒண்ணு சொல்றேன் பாரு, இது கேம்லாம் கிடையாது, உன்னை கலாய்க்க சொல்லி சொன்னானுங்க.
நீங்க கலாய்க்காவே இருக்கணும்.
டேய் நாங்க வெல் பிளான்டு.
ஏய் இருங்க, எனக்கு வீடியோ இப்ப எனக்கு விளாடுறப்ப வீடியோ தெரியல, எனக்கு மொத்தம் மொத்தம் போட்டோ எனக்கு வரணும். காட்டுற நீ காட்டு.
எதுக்கு என்ன பண்ண போற?
பாரு.
நானும் பாக்குறேன்.
யாருண்ணா அது?
உனக்கு.
வரண்டா சின்னசாமி.